வணக்கம் தோழர்.
வணக்கம் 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 தோழர். நம்முடைய கட்சியினுடைய மாநாட்டு அரசியல் தீர்மானத்தை ஒட்டி அதில் உள்ள சில அம்சங்களை எப்படி விவாதிப்பது, அதில் உள்ள நுணுக்கங்களை எப்படியெல்லாம் தெரிந்து கொள்வது என்பதை பற்றி ஒரு விவாதம் உங்களோடு நடத்துவது நல்லது என்று தான் உங்களை நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நேற்று நீங்கள் ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு செய்தி படிச்சீங்களா?
ஆமாம் தோழர், அந்த கேரளா.
கேரளாவில் வந்து சிபிஐ வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஃபேசிஸ்ட்டுன்னு பிராண்ட் பண்ணாமல் பாஜகவை அதோடு உறவு வைப்பதற்கான ஒரு சதி செய்கிறது என்று ஒரு செய்தி வெளியிட்டு, அந்த எக்கனாமிக் டைம்ஸுக்காரனும் இல்லை அந்த சொன்ன சிபிஐ லீடரும் நம்ம அறிக்கையை படிக்காமலே எழுதி வச்சிருக்காங்கிறது அது தெரியும்.
ஆமாம் ஆமாம். இல்லை, அது சிபிஐ அது எந்த கான்செப்டில் சொன்னாங்கன்னே தெரில. பாசிஸ்ட் அப்படின்னா உடனே சிபிஐ ஒருவேளை இந்தியாவில் தடை பண்ணிட்டாங்களான்னு தெரில. எனக்கு ஒருவேளை கம்யூனிஸ்ட் கட்சிகளை தடை செய்யப்பட்டுருச்சா அப்படிங்கிறது. நம்ம வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம், ஆர்எஸ்எஸ் பாசிஸ்ட் நம்ம சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ்ன்னு அரசியல் அமைப்பான பிஜேபி அது பாசிசத்தை நோக்கி, நியோ பாசிசத்தை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு ஈவெண்ட்டையும் அவர்கள் தேர்தல் கமிஷனை எப்படி பண்ணுறாங்க, நீதித்துறை எப்படி பண்ணுறாங்கன்னு ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிக்கிட்டே தான் நம்ம தெளிவாக வர்றோம். அதன் அடிப்படையில் அவங்க எப்படி சொன்னாங்க பாசிஸ்ட் அப்படின்னு எனக்கு ஒருவேளை எனக்கு அது புரியல.
ஆமாம். இல்லை, ரெண்டாவது இந்த தீர்மானம் அப்படியே நிறைவேற போகிறதும் இல்லை.
ஒருவேளை
இந்த கட்சி இது வந்து அரசியல் நகல் தான். இந்த தீர்மானத்தை இந்தியா முழுவதும் உள்ள பொதுமக்களும் சிபிஐ உட்பட இதுக்கு கருத்து தெரிவித்து அங்கே அனுப்பலாம். இல்லை அவங்க எழுதுறதும் அவங்க இப்போ இதை சொன்னால் கூட பதில் வரும் அதுக்கு. ஆனால் விவகாரம் என்னன்னு கேட்டால் ஒரு அவதூறு பண்ணுற மாதிரி எழுதுறது தான் நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு இடதுசாரி கட்சியாக இருந்துக்கிட்டு இதை வந்து நாங்கள் வந்து இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, இந்த ஃபேசிஸ்ட் வார்த்தையை சேர்க்கணும்னு சொல்லி சொன்னால் கூட பரவாயில்ல, வேறு ஒன்றும் இல்லை.
அதுதான் அதுதான்
இந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகளை எல்லாம் எப்படி விவாதிப்பது என்பதை பற்றி ஒரு பார்வை கட்சி உறுப்பினர்களுக்கு தேவைப்படுது.
கண்டிப்பாக
அரசியல் தீர்மானத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச நிலைமையை பற்றிய நிர்ணயிப்பு, அரசியல் கட்சிகளுடைய வர்க்க நிர்ணயிப்பு, அரசியல் கட்சிகளுடைய நடவடிக்கையினுடைய விளைவுகள், இவைகளை பற்றி இந்த அறிக்கையில் தெளிவு வராங்க.
தெளிவாக ஒன் பை ஒன்னாக சொல்லிகிட்டே வராங்க.
அல்ல, அதில் நம்முடைய விவாதம் எதை சுற்றி இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமானது.
முக்கியமான
ஒன்று, இதில் எழுதியிருக்கிற தீர்மானம் முழுவதுமே கம்யூனிஸ்டுகளுடைய அமைப்பிலிருந்து அனுபவத்தின் அடிப்படையில் மத்திய கமிட்டி அறிக்கை தயாரித்திருக்கிறது. அதில் ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஏன் இந்த மாதிரி நம்ம எழுதுகிறோம், அது ஒவ்வொரு நுணுக்கமான செய்திகள் எழுதப்பட்டு ஏன் எழுதுகிறோம்னு சொன்னால், ஒரு சின்ன ஒரு உதாரணம் ஒன்று சொன்னால் தான் தெரியும் உங்களுக்கு. அப்ரஹாம் லிங்கன் நம்ம பிரபலமான அமெரிக்கன் ஜனாதிபதி கேள்விப்பட்டிருக்கோம். அவர் என்ன சொல்கிறாரு, அரசியலில் public sentiment is everything. With public sentiment nothing can fail, nothing can succeed against it.
Vacancy
அதாவது பொதுமக்களுடைய அபிப்பிராயங்கள் தான் நிர்ணயிக்கிற சக்தி அப்படின்னு சொல்ல.
சொல்கிறாங்க.
அப்போ இந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் படித்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சென்று அவர்களுடைய கருத்தாக மாற்றுவதற்கு தான் இந்த விவாதம் நடக்கணும்.
ஆமாம், அதுக்காகத்தான் அவங்க வந்து நகல் தீர்மானத்தை ஓப்பனில் வச்சு எல்லாத்தையும் விவாதத்தை சொல்கிறாங்க.
ஆ
இது வந்து ஃபைனல் கிடையாதுல்ல.
ஆ
இதில் மேலே 1008 கிட்ட 2000 5000 10,000 கரெக்ஷன் வரும். அதையெல்லாம் விவாதித்து தான் ஏற்றுக்க போகிறாங்க. இது ஓப்பன் டாக்குமெண்ட், இது யார் வேணாலும் விவாதிக்க போகிறாங்க. அதன் அடிப்படையில் தான் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த சிபிஐக்காரருக்கு என்னவோ ஏதோ சம்மந்தம் இல்லாமல் பாசிஸ்ட்னா சொல்லியிருக்காரு. அவர் என்னங்கிறது அது எனக்கும் தெரில. இப்போ இதில் எனக்கு தோழர், எனக்கு இந்த சந்தேகங்கள்லாம் பார்த்திங்கும்போது இது நம்மளுடைய டாக்குமெண்ட் வந்து இப்போ சர்வதேச நிலைமைகள் சொல்கிறாங்க, தேசிய நிலைமைகள் பற்றி சொல்கிறாங்க. தேசிய நிலைமைகள் பற்றி சொல்லும்போது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை பற்றி சொல்கிறாங்க. ரூலிங் இப்போ ஃபஸ்ட்டு இப்போ ரூலிங் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பிஜேபி, அந்த பிஜேபியினுடைய தன்மைகள் அது எப்படி அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய துணை அமைப்பாக அந்த ஃபாசிஸ்ட் ஆர்எஸ்எஸ்ன்னு நம்ம தெளிவாக சொல்லிவிட்டு அதனுடைய பொலிட்டிக்கல் விங்காக எப்படி வந்து இந்த அரசியல் அமைப்பு நிர்வாகங்கள் ஒன்று ஒன்றையும் இதை பால்படுத்திக்கிட்டு ஒரு பாசிச நோக்கி எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறோம். அது நீதிமன்றங்களாக இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், ஒவ்வொரு பல்வேறு துறைகளையும் அது எப்படி மத ரீதியாக கார்ப்பரேட் மயமாக ரெட்டத்தையும் கலந்து எப்படி போட்டுக்கிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கிறோம். அதில் சில கருத்தை கரெக்ஷன்கள் இருந்தால் கூட யாரும் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம தோழர்களும் விவாதிப்பாங்க. அதை பற்றி சொல்லிட்டு வரோம். அதே மாதிரி ரெண்டாவது காங்கிரஸ் பற்றி சொல்கிறோம். காங்கிரஸ் பற்றி சொல்லும்போது பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் வந்து ஒரு பொருளாதார கொள்கையில் எந்த மாற்றமே இல்லை நம்ம முடிவுக்கு வந்துட்டோம். அப்படி தான் அதுதான் யதார்த்தமாகவும் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து ஒரே ஒரு விஷயம், காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் உள்ள எதிர்ப்பு என்னென்னா இது ஒரு மதசார்பற்ற கட்சியாக இருக்குது. எந்த சூழ்நிலையிலும் வந்து சில சில இடங்கள்ல காம்ப்ரமைஸ் ஆனால் கூட அதையும் நம்ம ரெசல்யூஷன் கரெக்டாக தான் சொல்கிறாங்க.
தொடர், அதாவது இந்த அறிக்கையை நம்ம வந்து படிப்பதற்கு முன்னால், அதை விவாதிப்பதற்கு முன்னாடி சில முக்கியமான அரசியல் கோட்பாடுகளை சொல்ல வேண்டியிருக்கு. அரசியல் கோட்பாடு என்பது மிக முக்கியமானது. அதில் ஒன்று என்னன்னு கேட்டால், இன்றைய உலக நிலைமையை பற்றி கட்சியில் என்ன சொல்கிறோம்? பல முனை உலகமாக மாறி வருகிறது. இதற்கு முன்னால் ஏகாதிபத்தியத்தினுடைய ஆதிக்கத்தில் உலகம் சுழன்றது போக இப்போ பல முனையில் சுழறுதுன்னு சொல்கிறார்கள். ஆனால் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? நவீன தாராளமயம், தனியார் மயம், உலகமயம் வந்த பிறகு வேகமான முறையில் பல நாடுகளில் அந்நிய முதலீடுகள், குறிப்பாக லிபரல் பூர்ஷ்வாக்கள், தாராளவாத பூர்ஷ்வாக்கள் உலகம் முழுவதும் எல்லா நாடுகளும் முதலீடு செய்ய முன் வந்தார்கள்.
குளோபலைசேஷன்.
இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த சுதந்திர சந்தை என்று சொல்லக்கூடிய இதை இப்போ தடுத்து ரிவர்ஸில் போகுது. இப்போ
ஆமாம்,
யார் வந்து லிபரல் திட்டத்தை முன்னிறுத்ததுன்னா அமெரிக்கா தான்.
யார் எதுக்குறடா?
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து ஐரோப்பிய முதலாளித்துவக்கும் எங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. ஐரோப்பிய முதலாளித்துவம் தான் காலனி ஆதிக்கத்தை கொண்டு வந்தது. அந்த காலனி ஆதிக்கத்தை வந்து தப்புன்னு சொல்லி தான் நாங்கள் இப்போ புதிய ரக முதலாளித்துவத்தை கொண்டு வந்திருக்கோம்னு பெருமையாக பேசிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு? நேர் ஆப்போசிட்டாக பண்ணுறாரு. என்ன காரணம்? அது நம்முடைய கட்சி அறிக்கையில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. அந்த காரணங்களில் இப்போ என்ன நம்ம சொல்ல வேண்டும் என்றால், அதில் அதை படிக்கிற முழுவதுமே பல முனை வந்துவிட்டது. ஆனால் இன்றும் ஏகாதிபத்தியம் முன்பு போல் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு அடிப்படை காரணம் என்ன என்பதை பற்றி ஒரு விவாதம் அதில் சரியாக வந்திருக்கான்னு எனக்கு தெரியலை. நான் படிக்கும்போது எனக்கு தெரியலை.
ஆமாம்,
என்னன்னு கேட்டால், இந்த ஏகாதிபத்தியத்தினுடைய ட்ரம்ப் மிரட்டுறார, அதுக்கு என்ன அவ்வளோ சக்தி அவருக்கு இருக்கா என்று கேட்டால் அது இல்லை. அதற்கு காரணம், இந்தியா என்ற ஒரு நாட்டினுடைய அந்நிய கொள்கைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ட்ரம்பினுடைய ஆதிக்கத்திற்கும் ஒரு இணைப்பு இருப்பதை நம்ம இந்திய மக்கள் பார்க்க தவறக்கூடாது. ஏன்னா முழுக்க முழுக்க இன்று ஏகாதிபத்தியத்தினுடைய ஆதிக்கத்தை வளர்ப்பதற்கு இந்தியாவினுடைய அரசு ஒரு மதவாத அரசு, ஒரு பிற்போக்கான அரசு உள்நாட்டிலேயும் மக்கள் உரிமையை பறிக்கிறது. அதே நேரத்தில் உலக அளவில் அமெரிக்காவுக்கு சாதகமாக சரணாகதியாக.
சரணாகதி அடையுது, சரணாகதி அடையுது.
இப்போ சமீபத்தில் கூட என்ன பண்ணிட்டாங்க, ஜப்பானும் அமெரிக்காவும் இந்திய இராணுவமும் தென்சீன கடலில் பயிற்சி எடுப்பாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ உங்களுக்கு கொஞ்சம் விவரம் தெரியும்னு சொல்கிறேன் நான். அதை பற்றி ஒரு 2 நிமிஷம் நீங்கள் சொன்னால் சரியாக இருக்கும். 2003 ஈரானில் துறைமுகம் கட்டுறது முடிவு பண்ணாங்கல்ல, அதை பற்றி இப்போ நீங்கள் வரும்போது குறிப்பிட்டீங்களா, அது கொஞ்சம் சொல்லியிருங்களேன், அது என்னன்னு சொல்லியிருங்களேன்.
ஆபத்துல சாப்பர் போட்டு இது வந்து இந்தியாவினுடைய கனவு ப்ராஜெக்ட், கனவு திட்டம். அதாவது பாகிஸ்தானை பைபாஸ் பண்ணி இந்தியாவிலிருந்து ஈரான் வழியாக ரஷ்யா, அஜர்பைஜான் ரஷ்யா வழியாக ஒரு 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 கார்டியர் ஓப்பன் பண்ணியாச்சுன்னா போக்குவரத்து வந்து எளிமையாயிடும். ரஷ்யாவிலேருந்து எண்ணெய்களை வந்து இந்தியாவுக்கு பாகிஸ்தான் வராமே கொண்டு வர முடியும்.
பொருளும் சரக்கு போக்குவரத்து
அப்படி சரக்கு போக்குவரத்துக்கு மிக எளிமையாயிடும். மிகுந்த செலவு ரொம்ப கம்மியான ஒரு ப்ராஜெக்ட். 2003 நம்ம வந்து அதை ஆஃபர் பண்ணி 1918 கட்டுமானம் ஆரம்பிச்சுட்டாங்க. அது போய்கிட்டு இருக்கு. ஆனால் அன்றைய ஆரம்ப காலத்திலேருந்து அமெரிக்கா அதை வந்து பெரிய முட்டுக்கட்டையாக இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பகிரங்கமாக வந்து சாபர் போர்ட்டை நிறுத்த சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்திய அரசு அது சம்பந்தமாக வாயே திறக்காமல் இருக்குது.
மோடி நண்பர்.
மோடியுடைய நண்பர்.
அப்போ
இது வந்து இந்தியாவோட கனவு திட்டம், மோடியோட திட்டம் மட்டும் கிடையாது. இது வந்து முன்னாடி இருந்து வந்து கனவு திட்டம்.
correct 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 correct.
இது
ஆனால் என்ன நான் கேட்குறேன்னா, இந்த மோடி வந்து இப்போ இவர் வந்து ஷாங்காய் கூட்டில் இருக்கார், பிரிக்ஸில் இருக்கார். இப்போ அங்கெல்லாம் இவர் வந்து எதுக்காக இருக்கார் நமக்கு தெரியலை. இப்போ அந்த கூட்டை விட இவர் ஒரு பொசிஷன் எடுத்தாருன்னா, இந்தியா என்கிற பலமான நாடு, நல்ல இராணுவம் உள்ள நாடு, அமெரிக்காவை பார்த்து உலக அமைதியை நிலைநாட்டுவதற்கும் யுக்ரைன் வாரை நிறுத்துவதற்கும் காசா
இஸ்ரேல்
இஸ்ரேலில் அந்த மோதலை தடுப்பதற்கும் இந்தியா வந்து எடுக்கக்கூடிய நிலைப்பாடு தான் அதை தீர்மானிக்கிறதா இருக்கு.
இருக்கும்.
இவங்க இன்னைக்கு முடிவெடுத்தாங்கன்னு சொன்னால் அமெரிக்கா கட்டாயம் பின்வாங்குவாங்க.
ஆனால் இந்தியாவை
அவங்க ஒன்றும் மிரட்டவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஏகாதிபத்தியத்தினுடைய செல்வாக்கு அவ்வளோ சரிஞ்சு போச்சு. அதனுடைய டாலருக்கு மரியாதை கிடையாது. அதுவே உள்நாட்டில் தரித்திரத்தில் இருக்குது. ஐரோப்பா முழுவதும் நெருக்கடியில் இருக்கிறாங்க. உள்நாட்டிலேயும் உரிமைகள் பறிக்கப்படுகிறது. உலக அளவிலேயும் அவங்க யுத்தத்தை உருவாக்குறாங்க.
உருவாக்குறாங்க.
எனவே இந்த இந்தியாவுடைய ரோலை நம்ம கட்சி தீர்மானத்தில் இந்தியாவின் ரோல் மாற்றப்பட வேண்டும், அதற்கான இயக்கம் தேவை என்பது அழுத்தமாக இருக்காங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமாம், இல்லை இல்லை, அதில் இல்லை தோழர். அது வந்து நானும் கூட அதுக்கு தான் உங்கள்கிட்ட அந்த சந்தேகத்தை நான் கேட்டேன். அது நம்ம வந்து விவாதத்தில் வரணும்.
அது விவாதத்தில் வரணும்.
நான் கூட திருத்தம் கொடுக்கலான்னு இருக்கேன், இது சம்மந்தமாக திருத்தம் கொடுக்கலான்னு இருக்கேன் தோழர்.
கரெக்ட்.
தோழர், இப்போ இந்த அறிக்கையில் தேசிய நிலைமைகள் பற்றி சொல்லும்போது அந்த இடது ஜனநாயக மாற்றம் நம்ம சொல்கிறோம், அது சம்மந்தமாக, அப்புறம் தேர்தல் சீர்திருத்தம் சொல்கிறோம், அப்புறம் சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதி பற்றி சொல்கிறோம். இது சம்மந்தமாக இது உங்களுடைய கருத்து என்னன்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் தோழர். ஏன்னா எங்களுக்கு இது உதவியாக இருக்கும்.
இல்லை, இது முக்கியம் விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த இடது ஜனநாயக அணின்னு சொல்லும் பொழுது வெறும் அரசியல் கட்சிகளை மட்டும் வட்ட அமைப்பு அல்ல, அது நம்ம கட்சி தீர்மானத்தை தெரியும். வெகுஜன அமைப்புகள் இன்று இந்தியா இன்றைய பொறுத்தவரையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா வெகுஜன அமைப்புகளும் இணைந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக மாற வேண்டிய கட்டத்துக்கு வந்திருக்கோம். இல்லை, எனவே என்ன நடக்க வேண்டியிருக்கு என்றால், இடது அணி என்பது வெறும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இடதுசாரி கருத்துள்ள கட்சிகள் மட்டுமல்ல, பொதுமக்களுடைய நலனுக்காக ஏற்படக்கூடிய எல்லா வெகுஜன அமைப்புகளையும் இணைக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபாரத்தை உருவாக்க வேண்டுங்கிறது உருவாக்க வேண்டும் என்பது ஒன்று.
அது சிறு குழுக்களாக இருந்தாலும்
ரெண்டு, இன்னும் என்னுடைய அபிப்பிராயம், கம்யூனிஸ்டுகளை தயார் பண்ணுவதற்கென்று இளம் கம்யூனிஸ்ட் லீக் என்று ஒரு அமைப்பை உருவாக்குவது நல்லது என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
ஓகே
இது அங்கே விவாதத்துக்கு வந்தால் நல்லா இருக்கும்.
ஓகே.
விவாதிக்க போகிறவங்க இது பற்றி அவங்க கருத்தை சொன்னால் போதும். நீங்கள் உங்கள் கருத்தை இதை ஏற்றுக்கொண்டால் உங்கள் கருத்தை நீங்கள் அனுப்புங்க, அவ்வளோதாங்க.